வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ என்ன உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இங்கே எங்கே அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் நிறைய சிறு ஊர் பிரயாணங்கள், பக்கத்து பக்கத்து ஊரில் ட்ராவல் பண்ணுறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான அது வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துருக்கணும். அதே மாதிரி இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி என்ன புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா நான்கில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம், புது சொத்துக்கள், குடும்பத்திற்கான விஷயங்களுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நிறைய வந்து கடன் வாங்குறதோ கொஞ்சம் அவங்களுக்காக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்திடுங்க. மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுப்பார். வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களது நான்காம் அதிபதி வந்து சூரியன். நான்காம் அதிபதி சூரியன் மூடியில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, ஏதாவது விற்காத சொத்துனா இப்போ விற்பனை ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் விற்று உங்களுக்கு காசாவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ வண்டி வாகனங்கள் இருந்தாலும் அதுவும் விற்பனையில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கும் குழந்தைகளுக்கான விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுவீங்க, கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்களுக்காக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக முடிவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வேலை விஷயங்கள் நிறைய மாற்றங்கள், இடமாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கிறது. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம், ராசியிலே வந்து செவ்வாய் இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது நல்ல விஷயம் தான். அதே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல சுற்றுலா பிரயாணங்கள், கணவன் மனைவியோட சுற்றுலா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் வெளியூர் போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும், அதெல்லாம் சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது அதுவும் உங்களுக்கு வந்து இப்போது அது போகிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய சந்தேகங்கள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களை உள்ளுக்குள்ளே கொண்டாந்துருங்க. ஸோ தேவையில்லாத மண்டகடியை உள்ளே போட்டுக்கணும். நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி பத்தில். ஸோ ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கார். ஸோ ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிற பெரிய ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கிடைச்சாலும் கொஞ்சம் அது ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து இப்போ வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வார்த்தைகளோ தேவையில்லாத விஷயங்கள் தர்க்கங்களை ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள். ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அப்பா சில நேரங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனம். ஏன்னா வந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது பதினொன்றாம் அதிபதி. ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு, பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்த ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இல்லை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மூத்த சகோதரரால் வந்து சின்னதாக ஒரு மண்டகடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து விஷயமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் லிட்டிகேஷனோ ஏதாச்சும் ஒரு பே வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய் செவ்வாய் வந்து ஒரு ராசியிலே இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருது, ரெண்டு பேரும் வந்து வெளியில் அவுட்டிங் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்த சூரிய தசாபதி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனைகள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி அந்த வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவி உல்லாச சுற்றுப்பயணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதி அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலேயும் எட்டாம் அதிபதியாக இருந்து பதினொன்றாம் அதிபதியாக இருக்கும்போது நண்பர்கள் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். மேஷ ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய கனவுகளோடு இருப்பீங்க. ஸோ அதெல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனாக ஒரு பெரிய லாபத்தை நோக்கி போகும்போது ஏதாச்சும் லாக்கில் மாட்டுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது அஷ்டமாதிபதிங்கிற ஒரு கணக்கில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கும். ஸோ குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து குழந்தை கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுறதை தடுக்க தவிர்க்க முடியாது. பூர்வீக சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை லாபகரமாக முடிவதற்கான வாய்ப்பு, வழக்குகள் வந்து அவுட் ஆஃப் கோர்ட் முடிவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்த இப்போ மூலையில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். இன்டர்னல் பாலிடிக்ஸ் உள்ளுக்குள்ளேயே வந்து நமக்கு தெரியாமல் சின்ன கேமு கொஞ்சம் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நீங்கள் ஏமாளியா இல்லை ஏமாற்றுபவரா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம். ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு பிளானெட்டுங்க. ஸோ இதில் வந்து ஏமாத்துறது ஏமாளி, இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானெட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும். அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம். ஜென்ரலாகவே ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே, இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துருங்க. நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து, சப்போஸ் அந்த ரெண்டும் ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். இப்போ உதாரணமாக உதாரணமாக சொல்லணும்னா முப்பது டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு. ஸோ முப்பது டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா சனி சப்போஸ் ஒரு இருபத்தொம்போது டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா இவங்க ஏமாந்துருவாங்க. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் உங்கள் ஜாதகத்தில் சப்போஸ் வந்து சனி டிகிரி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள், நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் முப்பது டிகிரி இருக்குது, இருபத்தொம்போது டிகிரி இருக்குது, சனி வெறும் பத்து டிகிரினா நீங்கள் ஏமாற்றிடுவீங்க மற்றவன். ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி, புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம், ஓகேங்களா. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிப்போம். யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைங்க ஜாதகத்துலையோ அந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும். ஏன்னா வந்து சனியோட டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்ற வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து எப்படி ஒரு பத்து வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலேயோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது, சனி டிகிரி கம்மியாக இருக்குன்னு வச்சுப்போம். அது தொடர்பு இருக்கணும். எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும், இல்லைன்னா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க. அந்த டிகிரி அது ஒன்றா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா ஒரு அறுபது பர்சன்ட்னு வச்சுக்கோமே. புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கா ஃப்ராட் ஆயிடுவாங்க. ஸோ அவன் வந்து பிரெய்னி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும், அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான். ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியார் ஜாதகத்தில் இருக்குது, பெரிய மல்டி மில்லியனர் மல்டி குரோர்பதி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்துலலாம் வந்து இந்த காம்பினேஷன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க. ஸோ இது வந்து என்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க. ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினான், அடுத்த ஜென்மத்தில் அவன் ஆ படிச்சிருவான். ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும், மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க. அலர்ட்டாக இருந்துக்குங்க. ஒரு படத்தில் வடிவேல் சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க, ஏய் அலர்ட் ஆர்வம் வந்துட்டான், நல்லா எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணுவாங்க இல்லையா. கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இல்லையா. மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படல. அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லைன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும். மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது. எப்போதுமே ஏமாந்துருவேனே சார், எப்போதுமே நான் ஏமாந்துருப்பேன், அப்படி கிடையாது. இந்த தசாபுத்தி காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும். மற்றபடி வேறு எந்த காலகட்டத்திலையும் நடக்காத அந்த உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஓகேங்களா. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.